தூய ஜோசப் வாஸ். அருட்தந்தை ஜோசப் வாஸ் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் நாள் கோவாவில் உள்ள பெனாலிம் என்ற ஊரில் கிறிஸ்டோபர் வாஸ் மற்றும் மரியாதை மிரண்டா என்பவருக்கும் எட்டாவது மகனாக பிறந்தார். ஜோசப் வாஸ் குழந்தை பருவத்திலேயே ஜெபத்தில் அதிக ஆர்வமும் ஏழை எளியவரிடத்தில் அதிக அன்பும் கரிசனையும் கொண்டு வாழ்ந்தார். தன்னுடைய பள்ளி மற்றும் கல்லூரி படிப்பை சேசு சபையார் நடத்திய கல்வி நிறுவனங்களில் பெற்றார். அதன் பிறகு தூய தாமஸ் அக்வினாஸ் குருமடத்தில் சேர்ந்து தன்னுடைய இருபத்தி ஐந்தாவது வயதில் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். குருவாக திருநிலைப்படுத்தப்பட்ட பின்னர் அருட்தந்தை ஜோசப் வாஸ் கொங்கன் மற்றும் மங்களூரில் சில காலம் அருட்பணி செய்தார். அந்த காலத்தில் எல்லாம் நம்முடைய இந்திய திருநாடானது போர்த்துகீசியர்கள் மற்றும் டச்சுக்காரர்களின் காலனி ஆதிக்கத்தில் இருந்தது. போர்த்துகீசியர்களோ கத்தோலிக்க விசுவாசத்தை பரப்ப, டச்சுக்காரர்களோ கால்வின் பதிதத்தை பரப்ப நினைத்தார்கள். இதனால் இரண்டு நாட்டவருக்கும் இடையே அடிக்கடி சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டன. டச்சுக்காரர்கள் மிகவும் தந்திரமாக கத்தோலிக்க கிறிஸ்தவர்களை தங்களுடைய சபைக்குள் இழுக்க பார்த்தார்கள். இன்னும் ஒரு சிலரை அவர்கள் சித்திரவதை செய்தார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அருட்தந்தை ஜோசப் வாஸ் மிகவும் துணிச்சலாக கத்தோலிக்க விசுவாசத்தை மக்களிடம் எடுத்துரைத்து அவர்களை விசுவாசத்தில் மேலும் மேலும் வளர்த்தார். அதன் பிறகு கோவாவிற்கு இடமாற்றம் செய்யப்பட்டார். அப்போது ஜோசப் வாஸ் அருட்தந்தை பாஸ்கல் டகோஸ்டா ஜெராமிசஸ் என்பவரை சந்தித்தார். அவர் ஏற்கனவே ஒரு சபையை நிறுவியிருந்தார். அச்சபையில் சேர்ந்த ஜோசப் வாஸ் சில காலத்திற்கு பிறகு அச்சபை தலைவராக உயர்ந்தார்.
இந்த காலகட்டத்தில் தான் அண்டை நாடான இலங்கையில் டச்சுக்காரர்களால் கத்தோலிக்க விசுவாசத்திற்கு மிகப்பெரிய சவால் ஏற்பட்டிருப்பதை உணர்ந்தார். எனவே இவர் ஒரு கூலியாளை போன்று வேடம் தரித்து இலங்கைக்கு சென்று கத்தோலிக்க விசுவாசத்தை மக்களிடத்தில் பரப்ப முயன்றார். அதன் பேரில் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் தரையிறங்கினார். யாழ்ப்பாணத்திற்கு மிக அருகே இருந்த சீத்தாளை என்னும் இடத்தில் மூன்று ஆண்டுகள் அருட்பணி செய்தார். அங்கே டச்சுக்காரர்களால் கத்தோலிக்க விசுவாசத்தை பின்பற்றிய மக்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருந்தது என்பதை உணர்ந்தார். அவற்றையெல்லாம் ஜோசப் வாஸ் மிக துணிவோடு எதிர்கொண்டார். சீத்தலையில் மூன்று ஆண்டுகள் பணியாற்றிய பிறகு கண்டிக்கு சென்று அங்கே இருந்த மக்களுக்கு மத்தியில் அருட்பணி ஆற்றத் தொடங்கினார். பொது நிலையினரையும் தனக்கு துணையாக வைத்துக் கொண்டு பணி செய்தார். ஒரு சமயம் தன்னுடைய சக பணியாளர்களோடு இவர் நடந்து சென்று கொண்டிருந்த போது இவரை உளவாளி என நினைத்து கைது செய்து சிறையில் அடைத்தார்கள். சிறையில் இவர் மூன்று ஆண்டுகளுக்கு மேல் கடுமையான சித்திரவதைகளை அனுபவித்தார். இவரோடு வந்த ஏழு பேரை சந்தேகத்தின் பேரில் தூக்கிலிட்டு கொன்றார்கள். ஆனால் அருட்தந்தை ஜோசப் வாஸ் அவர்களும் தன்னுடைய ஜெப வாழ்வால் தான் உளவாளி அல்ல, இறை பணியாளர் என்பதை நிரூபித்தார். இதை கண்ட அரசன் இவரை விடுதலை செய்தான். கண்டியில் ஏறக்குறைய இருபது ஆண்டுகளுக்கு மேல் சிறப்பான அருட்பணியாற்றிய தந்தை ஜோசப் வாஸ் ஐம்பத்தி ஐயாயிரம் பேருக்கு மேல் ஆட்களை கத்தோலிக்க கிறிஸ்தவத்திற்குள் கொண்டு வந்து சேர்த்தார். இப்படி ஒரு சிறப்பான பணியை இலங்கை மண்ணில் ஆற்றிய அருட்தந்தை பதினாறு பதினொன்று ஆயிரத்தி எழுநூற்றி பதினொன்று அன்று நோய்வாய்ப்பட்டு இறையடி சேர்ந்தார். இவர் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனவரி பதினான்காம் நாள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் புனிதர் நிலைக்கு உயர்த்தப்பட்டார். நம் புனிதர் ஜெபிக்கின்ற மனிதராக, ஜெப வீரராக வாழ்ந்தார் என்று சொன்னால் அது மிகையாகாது. தூய ஜோசப் வாஸ் ஆலயத்திற்கு செல்கிற போதும் பள்ளிக்கூடம் செல்கிற போதும் ஜெபமாலை சொல்லிக்கொண்டும் ஜெபித்துக் கொண்டே செல்வார். சில நேரங்களில் இவர் ஊரில் இருக்கும் ஆலயத்தில் உள்ள நற்கருணை ஆண்டவரிடம் ஜெபிக்கச் செல்கின்ற போதும் ஆலயத்தின் கதவுகள் தானாகவே திறக்கும் என்று இவருடைய வாழ்க்கை குறிப்பு நமக்கு எடுத்துக் கூறுகின்றது. இவர் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்ட பிறகும் கூட நற்கருணை ஆண்டவர் மீதும் அன்னை மரியாவின் மீதும் ஆழமான பற்று கொண்டு வாழ்ந்தார். நீண்ட நேரம் அவர்களிடம் ஜெபித்தார். அந்த ஜெபந்தான் இவரை பல இக்கட்டான சூழ்நிலைகளில் இருந்து காப்பாற்றியது. இவருடைய நினைவு நாள் ஜனவரி பதினாறாம் நாள் ஆகும். ஜெபம் ஜெபிக்க கற்றுத்தந்த இறைவா, ஜெபத்தின் வழியாக அனைத்து ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொண்டு ஜெப வீரராக வாழ்ந்த இப்புனிதரின் போல நாங்களும் தினம்தோறும் ஜெபம் செய்து அதன் வழியாக உம்முடைய இறை ஆசீர்வாதங்களை பெற கிருபை செய்யும். ஆமேன். தூய ஜோசப் வாஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.